ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்றது. பெர்த் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபது ரன்களை குவித்தது. ரூதர்ஃபோர்ட் அதிரடியாக விளையாடி அரை சதம் அடித்தார். வான வேடிக்கை நிகழ்த்திய ஆண்ட்ரே ரஸல் ஏழு சிக்சர்களை பறக்கவிட்டு இருபத்தொன்பது பந்துகளில் எழுபத்தொரு ரன்களை குவித்து ஆட்டத்தின் போக்கை மாற்றினார். தொடர்ந்து இருநூற்று இருபத்தி ஓரு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ஆஸ்திரேலிய அணியில் தொடக்க வீரர் டேவிட் வார்னர் அரை சதம் அடித்தார். மற்ற வீரர்கள் பெரிதாக பங்களிக்காத நிலையில் பின்வரிசையில் டிம் டேவிட் அதிரடியாக நாற்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்தார். எண்பத்தி ஒரு ரன்களுக்கு வார்னர் ஆட்டமிழந்த நிலையில் இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி மூன்று ரன்களை எடுத்து ஆஸ்திரேலியா தோல்வியடைந்தது. முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்றது. ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் வென்ற ஆஸ்திரேலியா மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.